வணக்கம், இது உங்கள் Tamil Trends. தென்னிந்தியாவின் காஷ்மீர் எது என்று தெரியுமா உங்களுக்கு? இங்குதான் பனிப்பொழிவு அதிகமாக இருக்குமா? ஆந்திர பிரதேசத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள லம்பசிங்கி கிராமம் அதன் உறைபனி குளிர்காலத்திற்கு பெயர் பெற்றது. குளிர்காலத்தின் உச்சகட்டத்தில் வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவாக குறையும். இதனால் தரையிலும் தாவரங்களிலும் உறைபனி ஏற்படும். ஆந்திர பிரதேசத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள லம்பசிங்கி ஆந்திர பிரதேசத்தின் காஷ்மீர் என்று அழைக்கப்படும் ஒரு அமைதியான கிராமமாகும். லம்பசிங்கி என்ற இடமானது பாரம்பரிய பனிப்பொழிவை கொண்டதில்லை. மாறாக இந்த விசித்திரமான கிராமம் அதன் உறைபனி குளிர்காலத்திற்கு பிரபலமானது. குளிர்காலத்தின் உச்சகட்டத்தின் போது பொதுவாக டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களுக்கு இடையில் வெப்பநிலை சுமார் 0 டிகிரி செல்சியஸ் அல்லது அதைவிட குறைவாக குறையும். இந்த குளிர்ச்சியான சூழ்நிலைகள் பெரும்பாலும் தரையிலும் தாவரங்களிலும் உறைபனியை உருவாக்கி மயக்கும் பனி தோற்றத்தை உருவாக்குகிறது. காஷ்மீர் அல்லது இமாச்சல பிரதேசம் போன்ற இடங்களில் காணப்படும் மென்மையான பனி இல்லை என்றாலும் பனி நிலப்பரப்புக்கு ஒரு மாயஜால குளிர்கால கவர்ச்சியை சேர்க்கின்றது. வெப்பமண்டல வெப்பத்திற்கு நன்கு அறியப்பட்ட ஒரு இடத்தில் உறைபனி இருப்பது இயற்கையின் கொடையாகும். லம்பசிங்கி கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1000 மீட்டர் உயரத்தில் உள்ள அதன் உயரமான இடம் மற்றும் சுற்றியுள்ள வனப்பகுதியின் விளைவாக அடிக்கடி மூடு பனியின் அடர்த்தியான போர்வையால் மூடப்பட்டிருக்கும். இது குளிர்ச்சியான மைக்ரோ கிளைமேட்டை உருவாக்கி அந்த பகுதிக்கு பனிமூட்டமான கனவு போன்ற தரத்தை அளிக்கின்றது. மூடு பனி, குளிர்ந்த காற்று மற்றும் உறைபனி ஆகியவற்றின் கலவையானது லம்பசிங்கிக்கு ஒரு சரியல் சூழலை கொடுக்கின்றது. நவம்பர் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை வெப்பநிலை பொதுவாக 0 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். எப்போதாவது குளிர்ந்த இரவுகளில் உறைபனிக்கு கீழே குறைகின்றது. குளிர்காலத்திற்கு வெளியே கூட கிராமம் குளிர்ச்சியாக இருக்கும். வெப்பநிலை 15 முதல் 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். லம்பசிங்கின் குளிர்ச்சியை அனுபவிக்கும் பயணிகளுக்கு நவம்பர் மாதம் மற்றும் ஜனவரி மாதங்களுக்கு இடைப்பட்ட குளிர்காலத்தின் ஆரம்ப கால காலை நேரத்தில் இங்கு செல்வது சிறந்ததாக இருக்கும். அடர்ந்த மூடு பனி மிருதுவான காற்றுடன் இணைந்து மறக்க முடியாத அனுபவத்தை உருவாக்குகின்றது. மிதமான காலநிலையை விரும்புவோருக்கு கோடை மாதங்கள் சமமாக சுவாரஸ்யமாக இருக்கும். தனித்துவமான மற்றும் அமைதியை விரும்பும் பயணிகளுக்கு லம்பசிங்கி குளிர்கால நிலை புகலிடமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.